ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, யார்கிட்டயும் சொல்லாதீங்க. என்னங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, எதங்க சொல்லக்கூடாது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் நம்ம இது ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பிடிச்சதுன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து என்ன நம்ம சொல்லக்கூடாது. இப்போ நம்ம லைஃப்பில் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் நம்மளுடைய வெற்றிக்கான பாதைகள் தான். அப்படி இருக்கும்போது இப்போது நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு கவர்மெண்ட் வேலைக்காக எக்ஸாம் எழுத போகிறீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்ஆர்பி எக்ஸாம், இந்த மாதிரி வந்து நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படிங்கும்போது இதை வந்து நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவங்க கிட்ட தயவு செஞ்சு நீங்கள் வந்து சொல்லிடாதீங்க. அவங்க கிட்ட கமெண்ட்ரி கேட்காதீங்க, இப்படி நம்ம பண்ணலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் கேட்டுறாதீங்க. அவங்க அங்கே அந்த சைடில் இருந்து சில நல்ல உள்ளவங்களும் இருக்காங்க தான். நான் சொல்கிறது வந்து இப்போ வந்து நீங்கள் வீடு கட்ட பிளான் பண்ணிட்டீங்க, உங்ககிட்ட கையில் இப்போ பணம் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து லோன் போட்டு வீடு கட்டினாலும் சரி, உங்கள் கையில் வந்து ஃபஸ்ட் ஃபுல் அமௌண்ட் வச்சு நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து போய் ஒரு சிலர்கிட்ட கமெண்ட்ரி கேட்போம். இந்த மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன், இந்த மாதிரி நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த டைம்ல நீ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, இந்த மாசத்துல நீ எதுக்கு வீடு கட்ட போற, உன்கிட்ட காசு இருந்தா எனக்கு கொடு, நான் உனக்கு வீடு கட்டும்போது தரேன், இந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்த நீங்க அவாய்ட் பண்ணணும். அப்படி நீங்க பண்ணும்போது நீங்க வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ தூரத்துக்கு தள்ளி போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தள்ளி போயிட்டே தான் இருக்கும். அது வந்து நம்மளுடைய மைண்டு தான். நம்மளுடைய மைண்டை வச்சு நம்மளே நம்மளே கெடுத்துக்கிற மாதிரி தான். எக்ஸாம் எழுத போகிறோம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது உங்க கூட வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்க, உங்க மேலே நல்லா மதிப்பு, மரியாதை, அன்பு எல்லாம் வச்சுக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்கியூஸ், நீங்கள் வந்து நல்லா படிங்க, நல்லா எழுதுங்க, உங்களால் முடியும், நீங்கள் பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணுவீங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை நிச்சயமாக கிடைக்கும், இந்த மாதிரி எல்லாம் அட்வைசபிள் பண்ணுறவங்க நமக்கு உண்டான அந்த மதிப்பையும் மரியாதையும் அன்பும் அவங்க தரவங்க மட்டும்தான் இந்த மாதிரி அட்வைசபிள் வந்து நமக்கு கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல், இப்பெல்லாம் உனக்கு இது தேவையா, வேற வேலை இருந்தா பாரு, எதுக்கு இப்படி எக்ஸாம் எழுத போறேன், அதை எழுத போறேன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்றவங்க வந்து சில பேர் இருக்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம யாரு வந்து நமக்கு நல்ல விதமா சொல்றாங்க, யாரு நமக்கு இந்த மாதிரி நம்ம நல்லவங்க, நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி நினைச்சு நம்ம சொன்னா கூட ஒரு சில டைம் அவங்களும் இந்த மாதிரி பேச தோணும். ஓகேங்களா? இந்த மாதிரி அவங்களும் பேசுற சுச்சுவேஷன் வரும். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணாலும் சரிங்க, யாருக்கிட்டையுமே அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடவே சொல்லிடாதீங்க. நீங்க சொல்லும் போது அது வந்து ஒரு தடையா தான் நிற்குமே தவிர நீங்க அடுத்த லெவலுக்கு போறதுக்கு உண்டான அந்த முயற்சியை வந்து உங்களால ஈடுபட முடியாது. உங்களை அவங்க ஈடுபட செய்யவும் விட மாட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மைண்டு சொல்றதை நம்ம கேட்கறது இல்லை, அடுத்தவங்க சொல்றது தான் கேட்போம். ஸோ அடுத்தவங்க வந்து ஒரு 10 பேர் போற ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்ப வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, சரிங்களா? ஒருத்தவர் வந்து என்ன பண்றாருன்னா கழுதை வாங்கிட்டு போறாரு. கழுதை வந்து வளர்க்கறதுக்காக, அது வந்து இந்த மூட்டையெல்லாம் சுமந்து அதுக்காக கழுதை வந்து வாங்குறாரு. ஸோ வாங்கிட்டு வந்து போயிட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு 2 பேர் வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவன் பாரு கழுதை வாங்கிட்டு கழுதை மேல உட்காந்து கழுதை மேல உட்காந்துட்டு வராம நடந்து வரான் பாரு அப்படின்னு வந்து 2 பேரும் சொல்றாங்க. இவரும் அவங்க சொன்ன பேச்ச கேட்டு என்ன பண்றாரு, கழுதை மேல ஏறி உட்கார்ந்து போறாரு. கொஞ்ச தூரம் போகும்போது கழுதை வந்து அந்த பாலைவனத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னும் 2 பேர் எதிர்த்தாப்புல வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாயில்லாத ஜீவன் மேல எப்படி ஏறி உட்கார்ந்துட்டு வரான் பாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கழுத வாயெல்லாம் நொர தள்ளி எப்படி இருக்கு பாரு, இவன் வந்து அது மேல ஏறி உட்காந்துட்டு வரான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்றாரு, அவங்க சொல்றதை கேட்டு ஐயோ நம்ம ஆமா நம்ம வாயிலா ஜீவன் மேல உட்காந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி அவர் அந்த கழுதை இருக்கு வாயிலெல்லாம் நுர இருக்குல்ல அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கூட்டிட்டு போறாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் வந்து கழுது மேல ஏறி உட்காந்துட்டு போனாரு. அதுக்கப்புறம் கழுது ஃபர்ஸ்ட் வந்து நடந்துட்டு வந்தாரு, அதுக்கப்புறம் கழுது மேல ஏறி உட்காந்துட்டு வந்தாரு. இப்ப என்ன பண்றாருன்னா கழுதைய தூக்கி அவரு முதுகு மேல சுமந்துட்டு போறாரு. மறுபடியும் 2 பேர் எதிர்த்தாப்புல வராங்க. இவன் என்ன லூசா, கழுதைய போய் நம்மள சுமக்க வேண்டிய கழுதைய போய் அவன் சுமந்துட்டு வரானே அப்படின்னு சொல்லுவாங்க. கழுதை என்னங்க நம்மள சுமக்க இருக்காங்க இருக்கு. சோ இந்த மாதிரி சில பேர் நம்மளுடைய மைண்ட் வந்து சில பேர் சொல்றது, சில பேர் அண்ட் பல பேர் அவங்க சொல்றதுதான் நம்ம மைண்ட் வந்து எடுத்துக்கும். இப்ப இவர் பாத்தீங்கன்னா அவங்க 3 பேரும் சொல்றத வந்து இவரோட மைண்ட்ல வந்து ஏத்திக்கிட்டாரு. இவருக்கான அந்த மைண்ட்ல இருக்கிற அந்த இவருக்கான அந்த சுச்சுவேஷன், இவருக்கான அந்த என்ன செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவருக்கு வரல. ஓகேங்களா? அதுதான் சொல்றது, நீங்க அடுத்தவங்களுடைய பேச்சை வந்து கேட்க கூடாது அப்படின்னா நீங்க யாருக்கிட்டையும் எந்த விஷயமும் நீங்க ஓப்பனா சொல்லாதீங்க. அதுதான் ஃபர்ஸ்ட்.
எனக்கு நிறைய அதில் அனுபவம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல. நான் வந்து டெட் எக்ஸாமுக்காக நான் வந்து நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணேன். நல்லா ப்ரிப்பேர் பண்ணேன். ஆனால் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது, ஏன்னா நம்ம பக்கத்தில் புக்ஸ் எல்லாம் கேட்போம் இல்லையா? புக்ஸ் எல்லாம் கேட்டு வாங்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிறைய பேர்கிட்ட நான் புக்ஸ் எல்லாம் வாங்கி இது பண்ணியிருக்கேன். நம்ம பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நான் ஒரு சில பேர் எதுக்கு புக் வாங்கினேன்னு கேட்கும்போது, நான் இந்த மாதிரி எக்ஸாம் எழுத போகிறேன், படிக்க போகிறேன், இது வந்து டெட் எக்ஸாம் எழுதுனா நமக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அந்த மாதிரி சொல்லிட்டு நான் வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நான் வந்து எக்ஸாம் எழுத இது ட்ரை பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் 2 டைம் அட்டன் பண்ணேன். ஆனால் 2 டைமுமே என்னால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியல. இருந்தாலுமே வந்து நான் இன்னும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் நான் செஞ்ச தப்பு வந்து அடுத்தவங்க கிட்ட சொன்னது அப்படின்னு எனக்கு மைண்டில் இன்னுமே ஓடிட்டே இருக்கு. நான் எதுக்காக சொன்னேன், ஏன் இவங்க இவ்வளோ இது பண்ணுறாங்க, ஏன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் பிஎட் முடிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு போக வேண்டியது தானே, அப்புறம் எதுக்கு எக்ஸாமோ அது இதுன்ட்டு போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு இருக்கிறது நமக்கு தான் தெரியும். ஒரு எக்ஸாம் எழுதுனா நமக்கான வேலை கிடைக்கும், நம்மளால முடியும் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். ஸோ அடுத்தவங்களுக்கு என்ன தெரிய போகுது? அதனால தான் சொல்றது, அடுத்தவங்க வார்த்தையை நீங்க கேட்டுறாதீங்க. நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்க மைண்ட்லயே நீங்களே யோசிங்க. 1க்கு 10 தடவை அதை எழுதி வச்சு எழுதி வச்சு நீங்க வந்து பாருங்க, இது நமக்கு ஓகேவா, இது நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி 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 முடியுமான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. முடியும், இது நம்மளால முடியும் முடியும் முடியும்னு சொல்லி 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 நீங்க எழுதி வச்சுட்டு நீங்க அதை பார்த்துட்டு நீங்களே முயற்சி பண்ணுங்க. அதை நீங்க தனியாலாம் நீங்க வந்து மூவ் பண்ணும்போது கண்டிப்பா அதோடைய சக்சஸ் வந்து இருக்கும். ஸோ ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சு, இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.